ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், சௌக்கியமும் ஆரோக்கியம் நான் வர பண்ணுவேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா ஆறாம் வசனத்தை? இதோ கர்த்தர் எங்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணுகிறார், எங்களை குணமாக்குகிறார், எங்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, அவங்களுக்கு வாக்குத்தத்தமா கொடுக்கிறார், சௌக்கியமும் ஆரோக்கியமும் வர பண்ணுவேன். அப்ப இது எப்ப நமக்கு நடக்கும்னா, இதை நம்பும் போது, இதை விசுவாசிக்கும் போது, கர்த்தர் இதை எனக்கு கொடுத்திருக்கிறார். அவர்கள் கர்த்தர் என்ன செய்யறாரா, அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி குணமாக்குகிறார். இந்த வார்த்தைக்குள்ள என்ன இருக்குன்னா ஜீவன் இருக்கிறது. இங்கே நாம் வாசிக்கிறோம், அவர்களுக்கு பரிபூரண சமாதானத்தையும், குணமாக்குறது மாத்திரமல்ல சமாதானத்தையும். ஹல்லேலூயா. அடுத்து ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன்.